இது I Dream Tiruppur Tamizhans versus Dindigul Dragons. Sandeep warrior of the cycle carriage, Amit சாத்வீகம் பிரச்சோதகம் பயானகம். எட்ஜே விட்டாரு, கேட்ச விட்டாரு. பவுண்டரி கிடைச்சிருமா? எஸ், கிடைச்சிரும். இன்னொரு ஸ்ரீராம் 4 வந்திருக்கு. வேகமா போச்சு பவுண்டரியை நோக்கி. ஸ்ரீராம் லோன் அப்ரூவல் மாதிரி விட்டு இருந்துச்சு. சூப்பர் ஷாட், டாலா நின்னாரு. இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஸ்கொயர், அவ்வளவு இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஸ்கொயர் அடிச்சிருக்காரு. Brilliant Sriram 4. Short ball போட்டிருக்காரு ரஹேஜாவுக்கு, ஃபீல்டருக்கு வாய்ப்பில்லை. 6, Sharon ply super 6. Out. Ravichandran அஸ்வினோட master class. TV umpire கிட்ட கேட்டிருக்காரு, ஆனா பேட்டரி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு.
Batter's out of his crease. One more frame forward. Thank you. The bails are completely off the stumps.
8 ரனுக்கு our out, 24க்கு 1.
ஆட என்னங்க, என்ன ஃபீல்டிங் பண்றாங்க Dindigul டிராகன்ஸ் இன்னைக்கு வந்து.
ஆஹா, என்ன கேட்சுங்க! அஸ்வின் இந்த டோர்னமெண்ட்ல ஒரு டிஃபரெண்ட் பீஸ்டா இருக்காரு. சான்ஸே இல்லை. ஏன்னா இந்த மாதிரிலாம் ஃபீல்டிங் விழுந்தெல்லாம் நம்ம பார்த்தது ரொம்ப ரேராக தான் பார்ப்போம். பட் போலிங், அந்த அக்ரெஷன், அந்த டீமை எடுத்துட்டு போற விதம், இது அவுட் ஆஃப் the world கேட்சுங்க. சான்ஸே கிடையாது.
ஆனால் உள்ள அமித் சாத்விக் செட்டில் ஆகிட்டு போயிட்டாரு. 31 for 2.
ஒரு சரியா அடிக்கல, நேர கையிலையா கையில போயிருக்குங்க. ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இன்னிங்ஸ் அனிருத் கிட்டேருந்து. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சும்மா அந்த லைன்லேயே டேர்ன் இவர் நேர நேரம் தான் தள்ளிட்டு இருக்காரு.
So Anirudh Sitharaman goes for 6, 33 for 3. அவுட்டா? Out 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 out. Radhakrishnan அப்படியே பேக் ஆஃப் கார்ட்ஸ் மாதிரி சரண்டர் ஆகிறாங்க திருப்பூர். நீங்கள் பார்த்தீங்கன்னா தக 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 தகன்னு வராங்க.
டாப் எட்ஜ் சாய் கிஷோர் காலே. வருண் சக்கரவர்த்தி சொன்னீங்க முத்து, சுழல் உலகின் சக்கரவர்த்தி வீசி விட்டாருங்க விக்கெட்டை. பெரிய ஷாட்டின் தேடல் சாய் கிஷோருக்கு. சாய் கிஷோர் காலி அர்த்த பாதாளத்துல. ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் 38 for 5.
மான் பாஃப்னா Sharon ply super 6. S,
நேரம் நல்லா இருந்தா 130 இறங்கி விட்டாருங்க. எனக்கு இந்த அப்ரோச் பிடிச்சிருக்கு. நீ ரவிச்சந்திரன் அஸ்வினா இருக்கலாம், ஆனா நானும் ஒரு நல்ல பேட்ஸ்மேன். எஸ் கணேஷ்.
வந்தது வந்து அடித்தாங்க. ஆஹா, ஆனா இவர் என்னங்க கலக்கின்னு இருக்காருங்க, விட்டாருங்க ஸ்டாண்ட்ஸ்குள்ளார.
ஸோ திருப்பி square of the wicket, beautiful shot, boundary. திருப்பி ஷார்ட் பால், ஆனா கொடை, அதுவும் பவுண்டரியா? பவுண்டரி போயிருக்குங்க. ஆனா சரியா அடிக்கல, கேட்சா? திருப்பி ஒன் மோர் லூஸ் ஷாட்டுங்க. டேர்ன் பண்ண மாட்டாரு ஒரு விக்னேஷ். இவங்க வித் the turn ஆடுறாங்க. ஏற்கனவே ஒரு லெஃப்ட் ஹேண்டர் இந்த மாதிரி அவுட் ஆனார் அனிருத் சீதாராம்.
டீசெண்டாக நாக் ஆடி இருக்காரு. ஆனா மான் பாஃப்னா 26க்கு அவுட். IDTT 80க்கு 6.
அவுட்டுங்க, இன்னொன்று out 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 out. ரெண்டு பேரும் ஓடி வர, ரெண்டு பேரும் அவங்க புடிச்சிட்டாங்க. எப்பா வந்தார் சென்றார், நான் மட்டும் என்ன விதிவிலக்கா, நானும் பெரிய ஷாட்டுக்கு தான் போவேன், அடிக்க போவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
முகமது அலி அவுட்டாக இருக்காரு 2 ரன்னுக்கு. பஞ்சு கொடுக்காம வெளில போயானோ. 83க்கு 7.
அவுட்டுங்க, காலிங்க. அஸ்வின் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பால் அள்ளி போடுறாரு. இங்க விக்னேஷ் உடைய மூணாவது wicket. Super 3 for 7. Youngster செமையா போட்டுட்டு இருக்காரு.
S Ganesh 17 87 3.
ரன் அவுட்டா, ரன் அவுட்டா, ரன் அவுட்டா, காலி. பால விட்டாரு, பால விட்டாரு.
ரன்னே இல்லைங்க, தனியாக ஓடிந்தாருங்க. ஆனால் இங்கே விக்னேஷ் பாருங்க, முடிச்சு அடிச்சது வந்து வருண், அதே ஒரு ஆச்சரியம். அதுக்கப்புறம் இவர் என்னங்க எப்படி மிஸ் பண்ணியிருக்காரு பந்தை, லட்டு மிஸ்ஸுங்க இது.
நேரா அடிச்சிருக்கார் அஜித் ராம். பால் ஹைட்டா மட்டும் தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் இல்ல. சந்தீப் வாரியர் அவர் விட்டாரு. பின்னாடி வர ஃபீல்டருக்காக அவர் விட்டாரு. நீங்களே புடிச்சிருக்கலாமே அண்ணேன்னு சொல்லிட்டு பின்னாடிலேருந்து வந்த விபி தீரன் கேட்ச விட்டாரு. இப்ப கீப்பருக்கும் ஸ்லிப்புக்கும் நடுவுல போயிருக்கு. லக்கி ரன்ஸ் ரோஹித் ராமலிங்கமுக்கு பவுண்டரி கிடைச்சிருக்கு. 18 ஓவர் 100 ரன்கள் வந்தாச்சு திருப்பூர். வா, what a performance.
Bowled. You miss I it. Ajith Ram fine leg உள்ள வச்சு போட்டாரு. ஏதோ அவரால் முடிஞ்சபடி ட்ரை பண்ணாரு. போல்டு. நல்ல யாக்கர் போத் பாட்டி. அவர் பங்குக்கு அவருக்கு இப்போ ஒரு விக்கெட்.
மொத்தமா அவர் பங்குக்கு 2 விக்கெட் கிடைச்சிருக்கு. ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழ் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா, இதை ஏன் தான் பண்ணோம் இந்த மேட்ச் விளையாடுன்றது அவங்களுக்கே தோணும். அஜித் ராம் 8, 105க்கு 9 திருப்பூர்.
டைரக்ட் ஹிட். இந்த வாட்டி காலி, அவுட் நினைக்கிறேன். இந்த வாட்டி அவரோட குறி தப்பல.
Okay, batter is out of his ground. When the bails are removed, I'm ready with my decision.
Out the decision. Qualifier 2ல இந்த சீசனோட லோவஸ்ட் எவர் ஸ்கோர் வந்திருக்கு. ரோஹித் ராமலிங்கம் 14 ரன்னுக்கு அவுட். Run out Sandeep Warrier 108ல முடிக்கிறாங்க ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ். இந்த மேட்சை இனிமே ஜெயிக்கணும்னா 108 தேங்காய் உடையணும்னு வேண்டிக்கணும். 108க்கு ஃபோன் பண்ணணும்.
கரெக்ட்.
109 ரன்கள் மட்டுமே வேணும் Dindigul டிராகன்ஸ் இதை ஜெயிச்சு லைகா கோவை கிங்ஸ் இறுதிப் போட்டியில சந்திக்க. ரன் சேஸ் காத்துக்கிட்டு இருக்கும். ஆன் the other side ஏதாவது ஆச்சரியம் இருக்குமா?
இருக்குங்க, கொஞ்சம் ஹெல்ப் இருக்கு போலர்ஸுக்கு. குறைவான ஸ்கோர் இருந்தாலும் ஹெல்ப் இருக்குங்க.
Down the ground boundary தடுத்திருக்கணும் இந்த மாதிரி லோ ஸ்கோரிங் மேட்ச்ல. பட் பியூட்டிஃபுல் ஷாட் அஸ்வின் பேட்ல இருந்து Sriram. Fantastic 4 straight down the ground அடிச்சிருக்காரு. ஒரு பவுண்டரியோட இந்த ஓவரை முடிச்சிருக்காரு விமல். 14 without loss. ஆஹா, நல்ல ஒரு ஷாட்டுங்க. ரிவர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் யூஸ் பண்ணிருக்காரு Ashwin Sriram. Fantastic 4 again. Again இறங்கி ஃபீட்டை யூஸ் பண்ணிருக்காரு. சரியா கான்டாக்ட் இல்லை, but all the more boundary வந்திருக்கு. அடிச்சாருங்க. இதுவும் ஆக்சுவலாக சரியான கனெக்ஷன் இல்லை, பட் இருந்தாலும் 1 bounce 2 bounce into the boundary. Third 4 இந்த ஓவர். ஆஹா, சத்தமே 6. பட்ட உடனே தெரியும் 6ன்னு சொல்லிட்டு. Fantastic shot, Sharan ply, super 6.
இந்த வாட்டி ஆஃப் சைட்ல இன்னொரு பவுண்டரி கிடைக்கும். கலக்கிட்டு இருக்காரு ரவிச்சந்திரன் அஸ்வின்.
திருப்பி இன்னொரு ஷாட், பவுண்டரி டாய் பண்றாருங்க. சாய் கிஷோர் அவங்களுடைய பெஸ்ட் பவுலரை டார்கெட் பண்ணி பவர் பிளேல எங்கேயோ போயிட்டு இருக்காரு அஸ்வின். ஆஹா, நல்ல ட்ரைங்க முகமது அலி. பியூட்டிஃபுல்லா எல்லாம் பண்ணாரு. கடைசி ஸ்டேஜ்ல பாலை கொஞ்சம் வெளியே போட்டாரு.
உயர்ந்த மனிதன் முகமது அலி. 6 நினைக்கிறேங்க. கால் பட்டுடுச்சு. எஸ், 6 தான், 6 தான். Sharan fly super 6. Vimal Kumar.
இதெல்லாம் தான் பெரிய விஷயம். But super sweep shot, boundary. அலட்சியமா ஆடிட்டு இருக்காரு, நெட்ஸ் மாதிரி ஆடிட்டு இருக்காரு.
அவுட்டுங்க. பட் பேட்ல பட்ட மாதிரி இருக்கு. அஸ்வின் இமீடியட்டா போயிருக்காரு. ஸோ பேட்ல எட்ஜ் இருக்குமான்னு பார்க்கணும். Indian Overseas Bank DRS.
One more forward. Yeah, just freeze it there. I can see a clear spike as the ball is next to the bat. Satisfied bat involved. You're on screen. Signal not out, please.
Again இன்னொரு ஷாட் பவுண்டரி. ஸோ இந்த மேட்சை சீக்கிரம் முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு அஸ்வின். திருப்பி ஒரு சூப்பரான ஒரு ஷாட்டு.
யப்பா.
அகைனுங்க திருப்பி இன்னொரு boundary, back to back boundaries. So சூப்பர்பா பார்த்தீங்கன்னா 81 without loss in just 8 overs.
முதல் விக்கெட் இதோ விழுந்திருக்கு. Boom boom boomer golden wicket. ரொம்ப லேட்டா வந்திருக்கு, ஆனாலும் பரவாயில்ல, வந்துச்சேன்ற ஆறுதல். விமல் குமார் பால் அடியில போய் தோண்டி எடுக்க பார்த்தாரு.
விமல் குமார் 28க்கு நடைய கட்டுறாரு. 81க்கு 1.
ஒரு கிரன்ச்சி ஷாட், பவுண்டரி கிடைச்சிரும். எஸ், இதோட ரவிச்சந்திரன் அஸ்வினோட 50. Back to back half centuries அடிச்சிருக்காரு Dindigul டிராகன்ஸோட கேப்டன். இந்த கிரவுண்ட்ல அநேக சாதனைகள் எல்லா ஃபார்மேட் ஆஃப் the கேம்ஸ்லயும் பண்ணிருக்காரு. இப்போ TNPL அவரோட சாதனை தொடர்கிறது. 88க்கு 1. இப்ப பவர் பிளே முடிஞ்சாலும் அதை யூஸ் பண்ணுன்றது அவரோட ஐடியாலஜியா இருக்கு. ஐடியா பேட்டிங் மிட் ஆஃப் உள்ள இருக்கிறத பார்த்து தலைக்கு மேல தட்டினாரு. மாஸ்டர் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு. மிட் விக்கெட்டுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னொரு 6. வேகமா முடிக்கணுன்றது அஸ்வினோட எண்ணம். ஜெயிக்க இன்னும் 3 ரன்கள் தேவை. ஷாரான் பிளை சூப்பர் 6 யானையின் வலிமை கொண்டு அடிச்சிருக்காரு டிடியோட கேப்டன் ரவிச்சந்திரன் அஸ்வின்.
ஸ்லோ டெலிவரிங்க, நிறைய டைம் இருந்தது.
லாங் ஆன் வாய்ப்பு இருக்கா நடராஜன்? தப்புனாலும் வாய்ப்பு இல்ல. 2 மிகப்பெரிய சிக்ஸஸோட Dindigul டிராகன்ஸ் டீமை ஃபைனலுக்கு எடுத்துட்டு போயிருக்காரு அவங்களோட captain the champion Ravichandran Ashwin. தங்களோட 3வது இறுதி போட்டியை சந்திக்க போறாங்க டிராகன்ஸ்.
இன்னைக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் நல்லா விளையாடி இருக்காங்க. போலிங்ல வந்து டீமை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பேட்டிங்ல வந்து கம்ப்ளீட் டாமினேஷன். அதாவது 11 ஓவர்லயே மேட்ச் முடிச்சிருக்காங்க. 9 விக்கெட் விக்டரின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விக்டரி. அதுவும் வந்து ஃபைனல்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி இது பெரிய அளவு கான்ஃபிடன்ஸ் கொடுக்காங்க. ஸ்ட்ரைக் ரேட் பாருங்க, 166 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி இருக்காரு.
டோட்டலி அவுட் கிளாஸ் பண்ணிட்டாங்க.
திருப்பூர் தமிழன்ஸ் 108க்கு ஆல் அவுட் ஆனாங்க. இன் ரிட்டர்ன் Dindigul டிராகன்ஸ் 112 வெறும் 11 ஓவர்ல அடிச்சு முடிச்சிருக்காங்க. ஸ்டார் பர்ஃபார்மர் ரவிச்சந்திரன் அஸ்வின் 69 ரன்கள் அடிச்சாரு.